பள்ளி வேனுக்குள்ளார அடைச்சி வச்சு பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் அப்டேட் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. மயிலாடுதுறையில் வேனில் பள்ளிக்கு அழைத்து வந்த பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவியை ஓட்டுநர் பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவை சேர்ந்தவர் மதுமோகன் என்கிற முப்பத்தி மூணு வயதான நபர். இவர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு வேன் வச்சிருக்காரு. இந்த வேனில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட கிராமப்புற மாணவ மாணவிகளை மயிலாடுதுறையில் உள்ள பள்ளிகளுக்கு அழைத்து செல்வார். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மற்றும் மாணவிகளை வீடுகளிலிருந்து அழைத்து கொண்டு பள்ளியில் விடுவதற்காக ஓட்டுநர் மதுமோகன் மயிலாடுதுறை காந்திஜி சாலையில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவி ஒருவரை மட்டும் கீழே இறங்க விடாமல் வேனில் வருபவர்களின் பெயர் பதிவேடு எழுத வேண்டும்னு சொல்லி பள்ளியில் இறக்கி விடாமல் வேனிலே வச்சு ஐநூறு மீட்டர் தூரம் அவரை மட்டும் தனியாக அழைத்து சென்று வேனிலே வைத்து அந்த பெண்ணிற்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருக்காரு. பின்னர் மாணவி பள்ளியிலே மீண்டும் இறக்கிவிட்டு மதுமோகன் சென்றுள்ளார். இதை பற்றி மாணவி பார்த்தீங்கன்னா பள்ளி நிர்வாகத்தினருக்கு தகவலும் கொடுத்திருக்காங்க. உடனடியாக பார்த்தீங்கன்னா அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சுகந்தி மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு சமூக பணியாளர் ஆரோக்கியராஜ் மாணவியிடம் விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வேன் ஓட்டுநரையும் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி போக்சோ சட்டத்தின் கீழ் இப்போ பார்த்தீங்கன்னா சிறையிலும் அடைச்சிருக்காங்க. பட்ட பகலிலே பள்ளி மாணவிக்கு கூட பள்ளி பேருந்தில் பாதுகாப்பு இல்லாத சூழல் பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தில் இப்போ நடந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.